எல்லாருக்கும் வணக்கம். வரலட்சுமி விரதத்தன்று இந்த 9 மந்திரங்களை சொன்னோம் அப்படின்னா வாழ்க்கையில் பண கஷ்டமே வராது அப்படின்னு சொல்லி பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த 9 மந்திரம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பிகையினுடைய அருளை மட்டுமல்லாமல் அன்னை மகாலட்சுமியினுடைய அருளையும் பெறுவதற்குரிய ஒரு நாளாக வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது குறிப்பிடப்படுது. வரலட்சுமி விரதம் மிக எளிமையான விரதமாக இருந்தாலும் கூட அதி அற்புதமான பலன்களை வாழ்நாள் முழுவதும் வழங்கக்கூடிய ஒரு விரதம். மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கே அழைத்து நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்து அருளை குறைவில்லாமல் வழங்க வேண்டும். வீட்டில் செல்வம் மட்டுமின்றி மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், ஒற்றுமை என அனைத்து விதமான செல்வ நலன்களும் பெருகிட வேண்டும் என வேண்டிக் கொள்ளும் நாளாக தான் வரலட்சுமி நோன்பு அப்படின்றது கடைபிடிக்கப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய வரலட்சுமி விரதம் ஆடி வெள்ளியும் பௌர்ணமியும் இணையும் நாளில் வருகிறது. இந்த நாளில் மகிழ்ச்சியான வாழ்க்கை, செல்வ வளம், தீர்க்க சுமங்கலி வரம், ஆரோக்கியம் ஆகியவை வேண்டும் என திருமணமான பெண்கள் மகாலட்சுமியை வேண்டி வழிபடக்கூடிய ஒரு திருநாளாக இந்த திருநாள் விளங்குகின்றது. ஒளிமயமான வாழ்க்கை அமைய மகாலட்சுமியுடைய வரலட்சுமி வடிவத்தை இந்த நாளில் பூஜைகள் செய்து வழிபட வேண்டும். இந்த ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரலட்சுமி விரதம் அமைந்துள்ளது. இந்த நாளில் மகாலட்சுமிக்குரிய சக்தி வாய்ந்த 9 மந்திரங்களை சொல்லி வழிபட்டோம் அப்படி என்றால் வாழ்நாளில் என்றும் பணக்கஷ்டம் வரவே வராது. இவை பொருளாதாரத்தில் வெற்றி மற்றும் செழிப்பை வழங்கக்கூடிய அதி அற்புதமான மந்திரங்களாகும். அந்த 9 மந்திரங்கள் இப்பொழுது நம்ம பார்க்க போதும். இதை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகள் உள்ளிட்ட நாட்களில் இந்த மந்திரங்களை சொல்வது என்பது சிறப்பு. மகாலட்சுமிக்கு குங்குமம் அல்லது தாமரை, ரோஜா, துளசி, அட்சதை ஆகியவற்றை கொண்டு இந்த மந்திரங்களை 108 முறை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபடுவதனால் மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தினமும் கூட வீட்டில் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். வரலட்சுமி விரதத்தன்று சொல்ல வேண்டிய 9 மந்திரங்கள். ஃபஸ்ட்டு மகாலட்சுமி, ஸ்ரீ மகாலட்சுமி மந்திரம் முதல் மந்திரம். அந்த மந்திரம் இப்போ சொல்கிறேன் பாருங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. திரும்பவும் சொல்கிறேன், ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. இந்த மந்திரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, இந்த மகாலட்சுமியினுடைய அருளையும் செல்வ வளத்தையும் ஆன்மீகத்தில் உயர்நிலையையும் தரக்கூடிய மந்திரம். இரண்டாவது மந்திரம் லக்ஷ்மி காயத்ரி மந்திரம். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே மகாலட்சுமிஷாய வித்மகே. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியேஷாய வித்மகி.
விஷ்ணு பக்தீச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இது அதிர்ஷ்டத்தையும் லக்ஷ்மியினுடைய அருளையும் ஈர்க்கும் சக்தி வாய்ந்த மந்திரம். மூன்றாவது மந்திரம் கனகதாரா சோஸ்திரம். ஆதிசங்கரர் அருளிய இந்த மந்திரம் தங்க மழை பொழியச் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரமாகும். நான்காவது மந்திரம் அஷ்டலக்ஷ்மி மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் I'm ஐஸ்வர்ய லக்ஷ்மியே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஐம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியே நமக. இந்த மந்திரம் அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருளையும் சகல சௌபாகியங்களையும் அருளும் மந்திரம். ஐந்தாவது மந்திரம் லக்ஷ்மி பீஜ மந்திரம். ஓம் ஸ்ரீம் நமக. ஓம் ஸ்ரீம் நமக. மிக மிக சக்தி வாய்ந்த லக்ஷ்மி மந்திரம் இது. அளவில்லாத செல்வ நலன்களை அள்ளி அள்ளி தரக்கூடிய மந்திரமாகும். ஆறாவது மந்திரம் தனலக்ஷ்மி மந்திரம். ஓம் க்ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மி பயோ நமக. ஓம் க்ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மி பயோ நமக. இது வாழ்வில் நலன்களையும் வேண்டிய செல்வத்தையும் பொருளாதார உயர்வையும் மோட்சம் எனும் செல்வத்தையும் தரக்கூடிய மந்திரமாகும். ஏழாவது மந்திரம் லக்ஷ்மி குபேர மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஸ்ரீ சித்த லக்ஷ்மி குபேராய நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஸ்ரீ சித்த லக்ஷ்மி குபேராய நமக. இது லக்ஷ்மி தேவியினுடைய அருளையும் குபேரனின் அருளையும் குறைவின்றி தரக்கூடிய மந்திரமாகும். எட்டாவது மந்திரம் சுப லாப மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீயே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீயே நமக. இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் வியாபாரத்தில் லாபங்கள், தொழிலில் வெற்றி ஆகியவற்றை தரும். ஒன்பதாவது மந்திரம் சர்வ ஐஸ்வர்ய லக்ஷ்மி மந்திரம். ஓம் I'm cream ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. ஓம் I'm cream ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. ஆன்மீகம், பொருளாதாரம், மன அமைதி, ஞானம் உள்ளிட்ட அனைத்து விதமான செல்வங்களையும் ஈர்க்கக்கூடிய மந்திரம் இதுவாகும். இந்த அனைத்து மந்திரங்களுமே நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்த பதிவு நிச்சயமாக இந்த மந்திரங்களை சொல்லி அஷ்டலக்ஷ்மிகளுடைய அனைத்து நலன்களையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.